தலைவனே, இளம் தலைவனே, அண்ணனே, எங்கள் அண்ணனே, மன்னனே, மாமன்னனே. சிங்க தமிழனாய் சீறி பாய்ந்திடும் எங்கள் அண்ணன் உதயநிதியை உலக போற்றிடும். தங்க தலைவரின் வீர புதல்வனே, சூரியனாய் சுழலும் உன்னை கழகம் வாழ்த்திடும். கோடானு கோடி மக்கள் உரிமை மீட்டிட கோபாலபுரத்திலிருந்து புயலாய் புறப்பட்டாய். திசைகள் போற்றும் திமுகவின் இளைய தலைவராய், திராவிடத்தை காப்பதற்கு தடை உடைத்து படை நடத்தும் தலைவனே, இளம் தலைவனே, அண்ணனே, எங்கள் அண்ணனே.
ஆர்கே நகர் 43 வட்டக்கழக செயலாளர் போது ராஜா அவர்கள் தலைமையில் துணை முதலமைச்சர் திரு.உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் 48வது பிறந்த நாளை முன்னிட்டு ஆர்கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜே ஜே எபினேசர் அவர்கள் முன்னிலையில் தொண்டர்களுடன் கேக் வெட்டி கொண்டாடினார்கள்.
ஒட்டுமொத்த தமிழ்நாடு உங்களோட புகழ் பாடும் தமிழ் மண்ணின் அடையாளமே. தமிழகம் செழித்திடவே, சரித்திரம் படைத்திடவே, ஒழிக்கின்ற எதிர்காலமே.
உடன் கழக நிர்வாகிகள், கழக தோழர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
சமத்துவத்தை மலரச் செய்யும் கலைஞர் பேரனே, தமிழினத்தை உயர்த்திடுவாய் இரும்பு இளைஞனாய். கொண்ட கொள்கை லட்சியத்தில் உறுதி கொள்கிறாய். ஏழை மக்கள் ஏற்றம் காண நாட்டையாள பிறந்த எங்கள் தலைவரே, இளம் தலைவரே, அண்ணனே, எங்கள் அண்ணனே.
இந்நிகழ்ச்சியில் ரா. Lakshmanan, N. Hanifa, R. D. Raja, K. Balu, J. Prem Anand, Pon Ilavarasar, Surya Narayana Suresh, Tirupathisamy, Arunkumar, Sheela மோகன், நா. Tamilvanan, N. Selvam, T. Ramamoorthy, Vasumathi, R. Balachander, T. Rathinaraj, V. Tamilarasu, R. R. Anandan, Lakshmi Narayanan, Balamurugan, Ramesh, Mu. Dillidurai, Sooravali Siva, Muthamizhan, M. Arunkumar, Kala மற்றும் கழக தோழர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை மிகவும் சிறப்பித்தனர்.
சிங்க தமிழனாய் சீறி பாய்ந்திடும் எங்கள் அண்ணன் உதயநிதியை உலக போற்றிடும். தங்க தலைவரின் வீர புதல்வனே, சூரியனாய் சுழலும் உன்னை கழக வாழ்த்திடும். கோடானு கோடி மக்கள் உரிமை வைத்திட கோபாலபுரத்திலிருந்து புயலாய் புறப்பட்டாய். திசைகள் போற்றும் திமுகவின் இளைய தலைவராய், திராவிடத்தை காப்பதற்கு தடை உடைத்து படை நடத்தும் தலைவரே, இளம் தலைவரே.